இந்த தமிழ் புத்தக கண்காட்சியிலே தமிழர்களுக்கான பல்வேறு அடையாளங்கள் வெளிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன

இருக்கிறத விட தன்னை படைத்த கடவுளை வந்து தேடுறது மிகவும் முக்கியம் ஸோ அந்த கடவுளை நாங்கள் கண்டுபிடிச்ச ஒரு விதத்தான் இங்கே வந்து நாங்கள் இந்த ஸ்டாலாம் இங்கே வச்சுருக்கோம் ஒரு ஒரு விஷயமும் வந்து கடவுளோடைய சத்தியத்தையும் நீதியும் குறிக்கிற விஷயமாக இருக்குது அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு வந்து அநேக பேர் வந்து கடவுளை தெரிந்து கொண்டிருந்தாலுமே கூட நிறைய பேர் வந்து கடவுளை வந்து கடவுளோட நீதியை தெரிந்து கொள்கிறத விட அவரோட அற்புதத்தை தான் தேடுறவங்களா இருக்கிறாங்க ஸோ கடவுளோடைய அற்புதத்தை தேடுறதை விட கல்வியில வந்து அவரோட அவருடைய அதிசயங்களும் அவருடைய நீதியும் நம்ம கற்றுக்கொள்றது வந்து ரொம்ப தேவையான விஷயமா இருக்குது அப்படிப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களும் வந்து இங்க ஒவ்வொரு எங்களுடைய பாஸ்டர் எஃப் ஜோயல் டேவிட் ஆயா வந்து ஒவ்வொரு விஷயத்துமே வந்து பேசியிருக்காரு எங்க ஸ்டால்க்குமே வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க நிறைய பேர் வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்துருந்தாங்க ஸோ இந்த இந்த நான் பேசுறது யாராவது இங்க கேட்குறவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா எங்களோட ஸ்டால் வந்து நீங்க விசிட் பண்ணணும் சபையோட பேர் வந்து இயேசுஜீவிகரார் ஜெபாலயம் நம்பர் வந்து உங்களுக்கு ஏதாவது தேவைப்படணும் நம்பர் வந்து நைன் டபுள் எயிட் ஜீரோ ஃபைவ் ஒன் ஜீரோ செவன் ஒன் டூக்கு நீங்க கால் பண்ணீங்கன்னா நிறைய விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கோங்க தேங்க்யூ